வீட்டுக்குள் முடக்கப்பட்டிருக்கின்றார் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்கள். கிட்டத்தட்ட வீட்டிலே சிறை வைப்பது போன்ற ஒரு நிலைமை அவருக்கு ஏற்பட்டிருக்கிறது. இது குறித்து விரிவாக விளக்கமாக இந்த காணொளியில் பார்க்க இருக்கின்றோம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளைச் சேர்ந்த முக்கியமான தலைவர்கள் நேற்று கொழும்பிலே ஒன்று கூடி மந்திர ஆலோசனையில் ஈடுபட்டதாக தகவல் ஒன்று வெளிவந்துள்ளது. அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். இலங்கையில் இன்று புதிதாக விமான சேவை ஒன்று ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. கொழும்புக்கும் கட்டுநாயக்காவுக்கும் இடையிலான விமான சேவை ஒன்று, அது குறித்த விவரங்களையும் பார்க்கலாம். கிளிநொச்சியில் ஆசிரியர் ஒருவர் தனக்குத்தானே தீ மூட்டி உயிரை மாய்த்திருக்கின்றார். அது குறித்த விவரங்களையும் பார்க்கலாம். தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அக்டோபர் மாதம் 3ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு வெள்ளிக்கிழமை மாலை நேர செய்திகளுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். வீட்டு சிறை அல்லது வீட்டு காவல் என்று சொல்லுவோம் தானே, அப்படியான ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கிறது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு. அதாவது இப்ப வந்து அவர் தங்காலையில் இருக்கக்கூடிய அவருடைய கால்டன் இல்லத்தில் தங்கியிருக்கிறார். உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இனி அவர் நெச்சா நெச்சபடி வெளியில எல்லாம் வர முடியாது, கண்ட கண்ட இடத்துக்கெல்லாம் போக முடியாது என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதுக்கு காரணம் அவர்கிட்ட வந்து வாகனங்கள் இல்லை, போதிய அளவு பாதுகாப்பான வாகனங்கள் இல்லை என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அவருக்கு சொந்தமாக இருந்த குண்டு துளைக்காத வாகனம் இருக்குத்தானே, அது வந்து ஏற்கனவே பல மாதங்களுக்கு முதலே வந்து கராச்சில் கொண்டே விடப்பட்டிருக்கா. மாத்தறை பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு கராச்சில் இன்னுமே வந்து அதை திருத்தி முடிக்கல. எனவே அந்த வாகனம் இப்போதைக்கு அவற்றை கைக்கு வராது. அதை விட அவர் பாவிச்சு கொண்டு வந்த இன்னும் ஒரு வாகனம் வந்து அரசாங்கத்திடம் நேற்று ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றதாம். நேற்று கொழும்புக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது அந்த வாகனம் அரசாங்கத்திடம் ஒப்படைப்பதற்கு. எனவே அவர்கிட்ட வந்து இப்ப வாகனங்கள் இல்லை. இது முதலாவது பிரச்சனை. ரெண்டாவது வந்து அவருக்கு சொந்தமாக இருந்த 2 வாகன சாரதிகள் வந்து பதவி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதாவது அவருக்கு இனிமேலும் அந்த சாரதிகள் வழங்கப்பட மாட்டார்கள் என்று சொல்லி இந்த முதலாம் தேதியிலிருந்து அவர்கள் வந்து பின்வாங்கப்பட்டிருக்கின்றார்கள். அதனால வந்து சாரதிகளும் இல்லை, வாகனங்களும் இல்லை. எனவே அவர் வெளியில போறேன்னு சொன்னா நெச்சபடியெல்லாம் போக முடியாது. எனவே வீட்டுக்குள்ளதான் முடங்கி இருக்கணும் என்ற நிலைமை இப்ப ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. இது கிட்டத்தட்ட வீட்டு காவலில் வைக்கிற மாதிரி, வீட்டு சிறையில வைக்கிற மாதிரி தான். என்னென்னு சொன்னா மஹிந்த ராஜபக்ச மேல இப்பொழுது கட்டங்கட்டமாக நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு கொண்டு வருது. அவரை வந்து ஒரு முடக்குகின்ற செயல்பாடு நடந்து கொண்டிருக்குது. இப்ப திடீரென்று அவரை போயிட்டு ஒரேடியாக கைது செய்து அவரை கொண்டு போயிட்டு கோர்ட்ஸ்ல விட்டா அல்லது தடுப்பு காவலில் வச்சிருந்தா அவருடைய ஆதரவாளர்கள் பிறகு இனவாதிகள் என்று சொல்லி கொஞ்சம் பேர் பொங்கி எழுவினம். தென்னிலங்கையில வந்து குழப்பங்களை உருவாக்குறது, தேவையில்லாத வன்முறைகளில் ஈடுபடுற என்று சொல்லி. ஏனென்று சொன்னால் ரணில் விக்ரமசிங்க அவர்களை கைது செய்யக்குள்ள ஒரு ஆர்ப்பாட்டத்தோட அப்படியே முடிஞ்சு போச்சு. ஆனால் மஹிந்த ராஜபக்சவை கைது செய்யக்குள்ள இவ்வளோ காலமும் பேசாமல் இருந்தவர்கள், அமைதியாக இருந்தவர்கள், ஏனென்று சொன்னால் போர்ல வந்து வெற்றி பெற்றவர், வெற்றியின் நாயகன், நாட்டை வந்து மீட்டவர் என்று சொல்லி அவருக்கு சில விஷயங்கள் இருக்குது. எனவே சத்தம் போடாமல் இருப்பார்கள் இந்த இனவாதிகள். கைது செய்ய போனா உடனடியாக பொங்கி எழுவார்கள். எனவே அவர்களையும் வந்து தூண்டக்கூடாது. அதே நேரம் மஹிந்த ராஜபக்ச மேலேயும் நடவடிக்கை எடுக்கணும் என்று சொன்னால் இப்படித்தான் சின்ன சின்னதாக கொஞ்சம் கொஞ்சமாக பகுதி பகுதியாக அவர் மேலே நடவடிக்கை எடுக்கணும் என்றது ஒரு ராஜதந்திர நகர்வு. எனவே அப்படியான கோணத்தில் தான் இப்போ போய்கொண்டிருப்பதாக ஆய்வாளர்கள் சொல்கின்றார்கள். எனவே அந்த அடிப்படையில் இப்போ வந்து மஹிந்த ராஜபக்ச அவர்கள் வீட்டுக்குள் முடக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. என்னென்றா அவர் கொழும்புல இருந்து வெளியேறி போகக்குள்ள கொழும்புல வாங்கோ வீடுதாரம் வீடுதாரம் என்று சொல்லி எல்லாம் குரல்கள் எல்லாம் வந்தது. பிறகு யாரும் வீடு கொடுத்த மாதிரியே தெரியல. இப்போ வந்து யாராவது வாகனங்கள் தாரம் வாங்கோன்னு சொல்லி கூப்பிடினமோ தெரியல. பொறுத்திருந்து பார்ப்போம். கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்ற பிரபல பாதாள உலக குழு உறுப்பினராகிய கெஹல் பத்ர பத்மேயினுடைய தாயார் இன்று மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்றை பதிவு செய்திருக்கின்றார். என்ன பதிவு செய்திருக்கிறான்னு சொன்னா, தன்னுடைய மகனாகிய கெஹல் பத்ர பத்மே வந்து கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறது சட்டவிரோதமானது, அவர் வந்து எந்த விதமான குற்றமும் செய்யல என்று சொல்லி, என்ன இருந்தாலும் எவ்வளவுதான் மோசமான ஆளாக இருந்தாலும் பெத்த தாயினுடைய கண்களுக்கு வந்து மகன் வந்து மோசமான ஆளாக தெரிய மாட்டார் தானே. எனவே அந்த அடிப்படையில் வந்து அவ வழக்கு பதிவு செய்திருப்பா போல நடக்குது. மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் வழக்கு பதிஞ்சிருக்கிறா. அதுல வந்து இன்னும் ஒரு வசனமும் குறிப்பிடப்பட்டிருக்கு. என்னென்னு சொன்னா, தன்னுடைய மகன் வந்து குற்றப்புலனாய்வு பிரிவினருடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிறது ஓகே, அங்கே இருக்கட்டும், ஆனா வேறு இடங்களுக்கு வந்து இடம் மாற்றக்கூடாதுன்னு சொல்லி ஒரு கோரிக்கையும் வச்சுக்கிறா. எதுக்காக அந்த கோரிக்கை என்று பார்த்தா, இப்ப வெளியில கொண்டு வரைக்குள்ள என்ன வேணுமென்றாலும் நடக்கலாம். அவருடைய எதிரிகளை வந்து பழி வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னு சொன்னா அவரே தன்னுடைய எதிரியாகிய கணேமுல்ல சஞ்சீவவை நீதிமன்றத்தில் வச்சு பழி வாங்கினவர் தானே கேகல் பத்திர பத்மே. எனவே அவருக்கும் ஏதாவது செய்யறதுக்கு ஆட்கள் இருப்பினம் கட்டாயம். அது முதலாவது. ரெண்டாவது வந்து வெளியில கொண்டு வரைக்குள்ள என்ன வேணுமென்றாலும் நடக்கலாம். ஆயுதங்களை பறிக்க முற்பட்டார் என்று சொல்லப்பட்டு அதுக்கப்புறம் என்ன நடக்கும் என்று சொல்லி உங்களுக்கு தெரியும். எனவே அப்படியான எந்த ஒரு சம்பவமும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதால வந்து தாயாருக்கு தெரிஞ்சிருக்கு தானே இப்படி இப்படி நடக்கும் என்று சொல்லி, அதனால இந்த மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் வந்து வழக்க போட்டிருக்கிறா. என்ன பிரச்சனை சொன்னா, அவ வந்து பெற்றதாய், எனவே அவாவுடைய பார்வையில வந்து மகன் குற்றமற்றவர் என்று தான் அவ சொல்லுவா. ஆனா அவர் குற்றமுள்ளவரா குற்றமற்றவரான்றதை சட்டம் தீர்மானிக்கும். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் நாமல் ராஜபக்ச உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளைச் சேர்ந்த தலைவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் கட்சி முக்கியஸ்தர்கள் என்று சொல்லி நிறைய பேர் ஒன்று சேர்ந்து நேற்று கொழும்பில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் விடுதி ஒன்றில் சந்தித்து கலந்துரையாடி இருக்கின்றார்கள். ஒரு சின்ன ஒரு கெட் டுகெதர் பார்ட்டி மாதிரி வச்சிருக்கிறார்கள். அதிலே வந்து பல்வேறு விஷயங்கள் கலந்துரையாடப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. மிக விரைவில் எல்லா எதிர்க்கட்சிகளையும் ஒன்று சேர்த்து ஒரு பெரிய ஒரு பொதுக்கூட்டம் ஒன்றை போடுவதற்கான ஒரு அத்திவாரம், ஒரு ஆலோசனை அதிலே சொல்லப்பட்டதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. எனவே இந்த சந்தர்ப்பத்தில் எதிர்க்கட்சிகள் ஒன்று சேராட்டி பிறகு எந்த சந்தர்ப்பத்திலையும் ஒன்று சேர முடியாது. பிறகு எதிர்க்கட்சிகளால் எதுவுமே செய்ய முடியாது. எனவே மிக விரைவாக ஏதாவது ஒன்றை செய்தே ஆகணும் என்று சொல்லி இந்த எதிர்க்கட்சிகள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து திட்டம் தீட்டி வருவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. எனவே ஒன்று சேர்ந்து என்ன செய்ய போகிறார்கள் என்றது இங்கே இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வி. ஏன்னு சொன்னா, ஒன்று சேர்ற ஆட்களை பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு தரமே உருப்படியான ஆட்கள் கிடையாது. எல்லாரும் வந்து ஏதோ ஒரு குற்றத்தோட சம்பந்தப்பட்டவர்கள், லஞ்சம், ஊழல், கடத்தல்கள், பல்வேறு வழக்குகளோட சம்பந்தப்பட்டவர்கள் தான். எனவே இப்ப கெதியில ஒன்று சேர்ந்து ஏதாவது செய்தாலே ஒழிய பிறகு விட்டம் என்று சொன்னா இதுவும் போயிடும் என்று சொல்லி அவர்களோட முடிவெடுத்திருப்பதாக தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன செய்ய போயிடும் என்று சொல்லி.
கிளிநொச்சி திருவையாறு பகுதியில் ஆசிரியர் ஒருவர் தனக்குத்தானே தீ மூட்டி தன்னுடைய உயிரை மாய்த்திருக்கின்றார். இந்த சம்பவம் கிளிநொச்சி திருவையாறு பகுதியில் நேற்று இரவு நடைபெற்றிருக்கிறது. ஆசிரியர்களுக்கான விடுதி இருக்குதானே, அந்த விடுதியில தங்கியிருந்த ஒரு ஆசிரியர் தான் இப்படியான ஒரு முடிவை எடுத்திருக்கிறார். என்ன காரணம் என்று சொல்லி தெரிய வரையில போலீசார் இது சம்பந்தமான விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதுல வந்து உயிரிழந்த அந்த ஆசிரியருடைய பேர் வந்து பேரம்பலம் பரந்தாமன் என சொல்லப்படுகின்றது. இப்ப நீங்க படத்துல பார்க்கிற இவர் தான் அந்த ஆசிரியர். எனவே இது சம்பந்தமான விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகிறார்கள். மாகாண சபை தேர்தல்களை மிக விரைவில் நடத்தும்படி பாராளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் அவர்கள் அரசாங்கத்திடம் கோரிக்கை வைத்திருக்கின்றார். மாகாண சபை தேர்தலை வந்து எந்த காரணத்தை கொண்டும் பிற்போடக்கூடாது எனவும் அது மிக விரைவில் நடத்தப்பட வேண்டியது அவசியம் எனவும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அதே வேளையில் JVP கட்சியைச் சேர்ந்த டில்வின் சில்வா அவர்கள் ஒரு முக்கியமான கருத்தொன்றை சொல்லியிருக்கார். என்னென்று சொன்னால், தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு மிக விரைவில் வழங்கப்படும், அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை, அது எங்களுடைய தேர்தல் வாக்குறுதி, அதை நாங்கள் வழங்கியே தீருவோம் என்று சொல்லி டில்வின் சில்வா மீண்டும் ஒரு தடவை சொல்லியிருக்கின்றார். என்ன சொல்லியிருக்கார் என்று சொன்னால், மிக விரைவில் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமை வந்து ஒழிக்கப்படும். பெரும்பாலும் இலங்கையினுடைய கடைசி நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தான் என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கார். இதுக்கு பிறகு வேறு யாரும் வர்றதுக்கான வாய்ப்புகளே இல்லை. ஏனென்று சொன்னால் நிறைவேற்று அதிகார முறைமை வந்து ஒழிக்கப்படும் என்று சொல்லி, அது மட்டும் இல்லாமல் மாகாண சபை என்றது தமிழ் மக்களுக்கான இறுதி தீர்வு கிடையாது, அது முடிஞ்ச முடிவு கிடையாது, அதை விடவும் அதிகாரம் உள்ள ஒரு தீர்வை வந்து நாங்கள் கண்டிப்பாக வழங்குவோம் என்று சொல்லி டில்வின் சில்வா அவர்கள் ஒரு சிங்கள ஊடகத்துக்கு வழங்கின பேட்டியில் சொல்லியிருக்கின்றார். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். இலங்கையில் இன்று புதிய விமான சேவை ஒன்று ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த விமான சேவை எங்கிருந்து எங்கே என்று பார்த்தீங்கன்னு சொன்னா, கொழும்புல இருந்து கட்டுநாயக்காவுக்கு. இது என்ன கொழும்புல இருந்து கட்டுநாயக்காக்குன்னு சொல்லி நீங்கள் ஆச்சரியமா கேட்கலாம். ஏன்னு சொன்னா கொழும்பினுடைய விமானத்தளமே வந்து கட்டுநாயக்காலாம் இருக்குது. அப்புறம் கட்டுநாயக்கால போய் நாங்கள் இறங்கி அப்புறம் அங்கிருந்து எங்க போறோம்னு சொல்லி. ஆனா இது வந்து ஒரு உள்ளூர் விமான சேவை, சிறிய ரக விமான சேவை. அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த விமான தளம் இருக்குதானே, அது எங்க இருக்குன்னு சொன்னா ஒரு வாவிக்கு மேல, கொழும்புல பேர வாவி என்று இருக்குதானே, அந்த வாவி தான் அந்த விமான நிலையம். அதாவது வந்து ஓடுபாதை எங்க இருக்குன்னு சொன்னா தண்ணிக்கு மேல தான் ஓடும். அதாவது ஓடுபாதை போடுறையில தண்ணிக்கு மேல பறக்கக்கூடிய விமானங்கள் வந்து இந்த சேவையில வந்து ஈடுபடுத்தப்படும். எனவே நீங்கள் கொழும்புல இருந்து அந்த பேரவாவியிலிருந்து புறப்பட்டு கட்டுநாயக்கா விமான நிலையத்துக்கு போக முடியும். அப்புறம் கட்டுநாயக்கால இருந்து கொழும்புக்கு வாரதாக இருந்தால் இந்த சிறிய ரக விமானத்துல வந்து பேரவாவியில இறங்கி நீங்கள் உங்களுக்கு தேவையான இடத்துக்கு போக முடியும். இப்படியான ஒரு சேவை வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. சினமன் ஏர்லைன்ஸ் என்று சொல்லப்படுற ஒரு விமான சேவை தான் இதனை ஆரம்பித்திருக்கிறார்கள். போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரட்நாயக்கா அவர்கள் இன்று அதனை ஆரம்பித்து வைத்திருக்கின்றார். இதுக்கு பயன்படுத்தப்படுற விமானம் எதென்று கேட்டீங்கன்னு சொன்னால், இப்போ நீங்க படத்தில் பார்க்குற இந்த விமானம் தான். இந்த விமானத்தினுடைய வகை வந்து செஸ்னா 208 என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இது வந்து தண்ணிக்குள்ள வந்து லேண்ட் ஆகும், பிறகு தரையிலேயும் வந்து லேண்ட் ஆகும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே இப்படியான விமான சேவை ஒன்று இன்று ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இது வந்து சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்காகவும் உள்ளூர் பயண சேவைகளை வந்து ஊக்குவிப்பதற்காகவும் இது ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது.
இந்த சேவை வந்து 2011ஆம் ஆண்டுல ஒருக்கா ட்ரை பண்ணி பார்க்கப்பட்டது. பிறகு ஏதோ சில காரணங்களால வந்து அது கைவிடப்பட்டிருந்தது. இப்ப வந்து மீளவும் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது இந்த குறிப்பிட்ட விமான சேவை. என்னதான் இருந்தாலும் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் இருந்து கொழும்பு புறக்கோட்டை இருக்குத்தானே, அந்த இடத்துக்கு வந்து ஒரு அதிவேக தொடருந்து சேவை, ட்ரெயின் சர்வீஸ் ஒன்று ஆரம்பிச்சா, அதாவது இப்போ ஏர்போர்ட் எக்ஸ்பிரஸ் இருக்குத்தானே, வெளிநாடுகள் இருக்குத்தானே, அதே மாதிரி ஒரு சர்வீஸ் ஒன்று ஆரம்பிச்சு இங்க ஏறினா அங்கே தான் போய் நிற்கணும். ஒரு 10-15 நிமிஷத்துல, 20 நிமிஷத்துல போகக்கூடிய மாதிரி ஒரு சர்வீஸ் ஒன்று ஆரம்பிச்சா அது இதை விட நல்லா இருக்கும்.